சூர்யாவுக்கு பொண்டாட்டியாரு ஜோதிகா. இந்த அம்மா வந்து கதறி இருக்கு, அழுது புலம்பி இருக்குன்னு சொன்னா சரியா இருக்கும். சினிமா வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போ செல்வதற்காக நீங்கள் பெரிய கனவெல்லாம் கண்டிருக்கீங்க, அதனால உனக்காக நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கணவனை பத்தி பெருமையா மனைவி சொல்லியிருக்காங்க. படத்தில் முதல் அரை மணி நேரம் நிச்சயம் பலனளிக்காது. படத்துல கணவர் தான் தயாரிச்சிருக்காரு, நீங்க தான் முதலாவது ப்ரீவியூ ஷோ எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்களை பார்க்காம வேற யாரையும் காட்ட போறது இல்லை. நீங்க எல்லாம் அப்பவே படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே பார்த்திருப்பீங்க. அதுல முதல் அரை மணி நேரம் வந்து பலன் அளித்திருக்காரு, ஒரே இரைச்சல் அப்படிங்கிறத ஜோதிகா குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னா படம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். இந்திய திரைப்படங்களில் குறைகள் என்பது பெரும்பாலும் இருக்கும். இது ரொம்ப கேவலமான விமர்சனம். ஒரு படத்தை நீங்க தயாரிச்சு விட்டு அந்த படத்தை நீங்க வந்து சரியான படமா கொடுக்காம ரசிகர்கள் ஏத்துக்கலைன்னா இந்தியாவில இருக்க ஒட்டுமொத்த படமா வந்து குறை இருக்குது நியாயம் தான் அப்படின்னு எப்படி நியாயப்படுத்துறீங்க நீங்க? பழமையான கதைகள், பெண்கள் பின்னால் சுற்றுவது போன்றவை, இரட்டை அர்த்த வசனங்கள், ஆக்ஷன் காட்சிகள் என அறிவு அறிவுத்தனம் இல்லாத ஆக்ஷன் காட்சி வந்து அறிவுத்தனம் இல்லைன்னா உங்க படத்துல எதுக்கு ஆக்ஷன் வச்சிருக்கீங்க? படத்தை முதல் நாள் இல்ல, முதல் ஷோ ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஷோ பார்த்துட்டு வெளியே வந்து காரி துப்பிட்டு போயிட்டாங்க. படத்துல நல்லா இல்லைன்னு மட்டும் இல்லைங்க, முக்கியமான விஷயம் நீங்களும் யாரு தர்மபத்தினி ஜோதிகாவும் உங்களுடைய கணவர் சூர்யாவும் நீங்க பொது வெளியில என்னெல்லாம் வந்து தேவையில்லாத வெட்டி வேலை பாத்தீங்களோ அது அவ்வளவு இப்ப அறுவடை பண்ணிருக்கீங்க. அதான உண்மை. வன்னியர் இதுக்கு பிறகு படம் பார்ப்பாங்கன்னு எப்படி நீங்க எதிர்பார்க்க? வட தமிழகத்துல ஒரு பெரும்பான்மை சமுதாயம், தமிழகத்துல ஒரு பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம். அந்த சமுதாயத்துல உள்ளவங்களை நீங்க இழிவுபடுத்திட்டீங்க. நீங்க அகரம் பவுண்டேஷன் ஒண்ணு வச்சிருக்கீங்க, அது மூலமா நீங்க ஏழைப்பாளைகளை உதவுறீங்க. நீங்க விஜய் டிவில ரொம்ப நிகழ்ச்சியில எல்லாம் வந்து உங்க கணவரை பேச வைக்கும் போது நானும் ரொம்ப நம்பினேன். ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சு அது அகரம் பவுண்டேஷன் இல்ல, அது வெறும் தகரம் பவுண்டேஷன். அப்புறம் தான் புரிஞ்சுது. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பழையபடி நம்ம வந்து கங்குவா படத்தை பத்தி சில தகவல்களை தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, கங்குவா படம் தயாரிப்பாளர் யாரு? சூர்யா. சூர்யாவுக்கு பொண்டாட்டி யாரு? ஜோதிகா. இந்த அம்மா வந்து கதறி இருக்கு, அழுது புலம்பி இருக்குன்னு சொன்னா சரியா இருக்கும். சரி, அவங்களும் ஒரு சினிமாக்காரங்க, அவங்க ஒரு நடிகை, ஒரு நடிகையாக கொண்டாடணும், நம்ம எல்லாருமே கொண்டாடணும். ஒரு நடிகையாக நடிச்சிட்டு இருக்கும்போது இவ்வளோத்துக்கு அவங்க வந்து வட இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டவங்க தான். இருந்தாலும் நாம் வந்து தமிழர்கள் எல்லாம் கொண்டாடணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சூர்யாவை நம்ம கொண்டாடணும், அவங்க அப்பா சிவகுமாரை நம்ம எல்லாம் கொண்டாடணும், சூர்யாவுக்கு தம்பி கார்த்திகை இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு இது இருக்கு. இதுல இந்த படம் பத்தி, கங்குவா படம் பத்தி, அதாவது கணவர் தயாரிச்ச, கணவனை அவங்க சேர்ந்து தயாரிச்சது தான். பேர் வந்து ஸ்டுடியோ ஸ்கிரீன் மாமன் பேரை போட்டுக்கிட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஞானவேல் ராஜா வந்து தயாரிப்பாளருங்கிற பேரில் வந்துக்கிட்டார், அவ்வளோதான். மற்றபடி இது அவங்க ஓன் ப்ரொடக்ஷன் தான், பல கம்பெனிகளை வச்சு ஏமாத்துறாங்கல்ல, அதில் இது ஒன்று. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க வந்து இந்த கங்குவா திரைப்படம் பற்றி ஒரு விமர்சனத்தை ஜோதிகா அவர்கள், தர்மபத்தினி ஜோதிகா அவர்கள் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருக்காங்க நேற்றுக்கு. அதுதான் வைரல் ஆச்சுது நேற்றுக்கு. அது பெரிய சர்ச்சை, பெரிய விம விமர்சனத்துக்கு விவாதத்துக்கு உள்ளாயிருக்கு. அதில் நான் வேற ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே உங்களுக்கு நான் வரிசையை சொல்லிக்கிட்டே வரேன். அதாவது அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நடிகர் சூர்யாவின் மனைவியாக இல்லாமல் ஜோதிகாவாகவும் சினிமா ரசிகையாகவும் இந்த விமர்சனத்தை அது குறிப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நோட்டுங்கிற வார்த்தையை இங்கிலீஷ்ல பயன்படுத்தியிருக்காங்க. நான் எழுதுகிறேன், சினிமாவில் கங்குவா ஒரு அதிசயம் அப்படின்னா ராஜமௌலி படத்துல எல்லாம் படம்லாம் என்னது, அப்புறம் சங்கருடைய பிரம்மாண்ட தயாரிப்புகள் எல்லாம் என்னது, சரி இருக்கட்டும், ஒரு அதிசயம் ரைட்டு. சூர்யா அவங்க கணவரை தான் சொல்லுவாங்க, சூர்யா உங்களை பற்றி நான் ரொம்ப பெருமைப்படுறேன், நடிகராக இருப்பதற்காக, நீங்க ஒரு நடிகனா இருக்கிறதுலையும் சினிமாவில் மட்டும் நடிச்சா பரவாயில்ல, அவர் தான் எல்லாத்துலேயும் நடிச்சிட்டு இருக்காரு, சரி நீங்க ஒரு நல்ல நடிகராக இருப்பதற்காகவும் சினிமாவை முன்னோக்கி கொண்டு செல்ல, சினிமா வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போ செல்வதற்காக நீங்கள் பெரிய கனவெல்லாம் கண்டிருக்கீங்க, அதனால உனக்காக நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கணவனை பத்தி பெருமையா மனைவி சொல்லியிருக்காங்க. இப்ப படத்துக்குள்ளால வராங்க. என்னன்னா, படத்தில் முதல் அரை மணி நேரம் நிச்சயம் பலனளிக்காது. இது என்ன அர்த்தம்? படத்துல கணவர் தான் தயாரிச்சிருக்காரு, நீங்க தான் முதலாவது ப்ரீவியூ ஷோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களை பார்க்காம வேற யாரையும் காட்ட போறது இல்லை, நீங்க எல்லாம் அப்பவே படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அதுல முதல் அரை மணி நேரம் வந்து பலன் அளித்திருக்காரு, ஒரே இரைச்சல் அப்படிங்கிறத ஜோதிகா குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னா படம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். ரசிகர்கள் மட்டும் எப்படி சரியா வந்து பார்க்கணும்னு அப்படியே எதிர்பார்த்தீங்க? உங்களுக்கே தெரியுது, முதல் அரை மணி நேரம் மூணு மணி நேரம் படத்துல முதல் அரை மணி நேரம் வெட்டி தூர போட வேண்டிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கு, மோசமா இருக்கு, ஒரே இரைச்சலா இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்கிட்டீங்க. யாரு? ப்ரொடியூசர் தான் நீங்க, நீங்க தான் உங்க பணத்தை தான் போட்டிருக்கீங்க, ஆனா நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அப்புறம் ரசிகர் மட்டும் பைத்தியக்காரன் எல்லாரும் பார்த்துருவான்னா இது எப்படி பார்ப்பான்? அது வந்து பேன் இண்டியா மூவி வேற. சரி, ஐயாயிரம் தேட்டர் உலக அளவில், ரைட் இருக்கட்டும். நிச்சயம் பலனிக்கு அரை மணி நேரம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அந்த காரணத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒலி மிகவும் இரைச்சலாக உள்ளது, படம் முழுக்கவே தான் இரைச்சலா இருக்கு, கங்குவா கங்குவானி கத்தலா இருக்குன்னு தான் எல்லா விமர்சகரும் சொல்றாங்க, எல்லா படம் பார்த்த அத்தனை ரசிகர்களும் அதான் சொல்றாங்க. இந்திய திரைப்படங்களில் குறைகள் என்பது பெரும்பாலும் இருக்கும். இது ரொம்ப கேவலமான விமர்சனம். ஒரு படத்தை நீங்க தயாரிச்சு விட்டு அந்த படத்தை நீங்க வந்து சரியான படமா கொடுக்காம ரசிகர்கள் ஏத்துக்கலைன்னா இந்தியாவில இருக்க ஒட்டுமொத்த படமும் வந்து ஆஹ் குறை இருக்குது நியாயம் தான் அப்படின்னு எப்படி நியாயப்படுத்துறீங்க நீங்க? இது எப்படி சரியா இருக்கும்? உங்க நீங்க செய்தது சரியில்லை, உங்க தயாரிப்பு சரியில்லை, உங்க படம் சரியில்லைன்னா அதை சரியில்லைன்னு சொல்றதுல உங்களுக்கு அர்த்தம் இருக்கு. அப்ப இந்தியாவில இது வரைக்கும் எந்த படமும் நேர்த்தியான ராஜமௌலி படம் எதுவுமே சரியில்லாத படங்களா? அப்போ ஒரு படமும் சரியில்லையா? ஏன் காந்தாராணி ஒரு படம் சின்ன பட்ஜெட்ல ரெண்டு கோடி ரூபாய்க்கு உள்ளால பட்ஜெட்ல பண்ணாங்களே, அந்த படம் என்ன அது வந்து ரசிக்கலையா? இல்லைன்னா அது சரியில்லாத படம்னு சொல்ல வரீங்களா? தப்பு. இந்த விமர்சனத்தை நம்ம ஏற்றுக்க முடியாது. இந்தியா ஒட்டுமொத்த இந்திய படமுமே வந்து சரியில்லை அப்படிலாம் கிடையாது. நிறைய நல்ல நல்ல படங்கள், திறமையான படங்கள் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஓடுதா ஓடலைங்கிறதுல வேற கதை. ஆனால் தரமே திறமையான படம், குறை இல்லாத படம் படங்கள் வந்து நிறைய வந்துட்டு தான் இருக்கு. இதை இந்த அம்மணி என்ன சொல்றாங்கன்னா, இந்திய ப படங்கள்ல வந்து இந்த குறைங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், அதனால இதை வந்து நம்ம கண்டுக்க வேண்டியது இல்லைங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. இது ஒரு மிகவும் நியாயமானதும் கூட. எது படத்துல வந்து நீங்க உங்க இஷ்டத்துக்கு எடுத்து வச்சுட்டு ரசிகர்கள் பார்க்கலன்னா அது நியாயமானா நியாயமானது தானே, படம் பார்க்கல சரிதானே, அவனுக்கு பார்வையில அதுவும் சரிதானே. படத்துல வந்து தப்பு தப்பா எடுத்து வச்சிருக்க, இல்லை லாஜிக் மிஸ்டேக் இருக்குது, இல்லைன்னா குறைபாடோட படத்தை எடுக்கிறதெல்லாம் நியாயம்ங்கிறத அளவுக்கு இவங்க அதை வந்து நியாயப்படுத்திட்டு போறாங்க. முதல் அரை மணி நேரத்திலிருந்து, அந்த முதல் அரை மணி நேரத்தை விட்டுட்டு, அதாவது அரை மணி நேரத்துக்கு பிறகு முப்பத்தி ஒன்னாவது நிமிடத்திலிருந்து கடைசி வரைக்கும் உள்ள படம் பிரமாதமா இருக்குங்கிறத அடுத்து இவங்க சொல்றாங்க. ஆனால் உண்மையிலேயே இது ஒரு மிகச்சிறந்த சினிமா பார்க்கும் அனுபவம். இதை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பிரமாதமான அனுபவம் இந்த படத்துல இருக்கு. அப்புறம் வந்து தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு ஒளிப்பதிவு வேலையை கொண்டு சென்றதற்கு சென்றதை பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு பெரிய ஒரு கேமரா ஒர்க்கு அற்புதமா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அது அவங்களுடைய கருத்து சொல்றாங்க. ஊடகங்களில் இது போன்ற எதிர்மறையான விமர்சனங்களை பார்க்க எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. படம் நல்லா இல்லைன்னு நல்லன்னு தான் சொல் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. குப்பை மாதிரி படத்தை எடுத்து வச்சுட்டு அதை ஓவியம் மாதிரி எல்லாரும் விமர்சனம் எழுதுனா அது எப்படி எழுதுவாங்க? எல்லாரும் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு பேரும் வேணா அப்படி குறையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கலாம், இருக்கலாம். அது இப்போ இருக்க மாதிரி தெரில. அவங்க அவங்க சுதந்திரமாக தானே எழுதுவாங்க. விமர்சனம் எழுதுறவங்க பத்திரிகையில் எழுதுனாலும் சரி, இல்லை இந்த யூடியூப் சேனல்கள் மூலமாக விமர்சனம் போடுறவங்களும் சரி, அவங்களுக்கு அதில் என்ன பார்த்ததுல என்ன நிறை குறை இருக்கோ அதை ரெண்டு பக்கமும் தான் சொல்லிட்டு இருக்காங்களே. சூர்யா நல்லா பிரமாதமாக நடிச்சிருக்காருங்கிறத யாரும் குறை சொல்லலையே, நல்லா நடிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. விஎஃப்எக்ஸ் ஒர்க், அதாவது ஜி சிஜி ஒர்க் எல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. முதலை ஒரிஜினலாக முதலை மாதிரியே கொண்டு காணிச்சிருக்காங்க. எல்லாம் விமர்சனத்திலையும் சொல்ல தானே செய்றாங்க. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. கடைசியில் ரெண்டு நிமிஷம் வந்த கார்த்தி கூட, உங்க கொழுந்தனார் கூட நல்ல பிரமாதமாக நடிச்சிருக்காரு, அவருக்காக வேண்டி இந்த படத்தை பார்க்கலாம், இப்படிலாம் கூட ரசிகர்கள் விமர்சனம் சொல்லியிருக்காங்களே. அதனால வந்து திரை அதாவது எதிர்மறையான, அதாவது உங்க படம் நல்லா இல்லைன்னு சொன்னதுனால நீங்க விமர்சனம் சொன்ன அத்தனை பேருமே வந்து சரியில்லைன்னு சொல்ற அர்த்தத்துல இந்த இதை ரொம்ப ஆச்சரியமா இருக்குதான். இதுக்கு மாதிரி இதுக்கு முன்னாடி படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ புதுசா இவங்க இப்ப இவங்க தான் இப்பதான் விமர்சனங்களை இப்பதான் இவங்க பாக்குறாங்க போல் இருக்கு. பழமையான கதைகள், பெண்கள் பின்னால் சுற்றுவது போன்றவை, இரட்டை அர்த்த வசனங்கள், ஆக்ஷன் காட்சிகள் என அறிவு அறிவுத்தனம் இல்லாத ஆக்ஷன் காட்சி வந்து அறிவுத்தனம் இல்லைன்னா உங்க படத்துல எதுக்கு ஆக்ஷன் வச்சிருக்கீங்க? நீங்க இது வரைக்கும் நடிச்ச படங்கள் எல்லாம் இதெல்லாம் எதுவுமே கிடையாதா? அப்ப அதெல்லாம் அறிவுக்கு பூர்வமானது இல்லை, அதனால நான் நடிக்க மாட்டேன். விஜய் படத்து கூட விஜய் கூட ஜோடி போட்டீங்க, எல்லா நடிகர்களும் முன்னணி நடிகர்களும் ஜோடி போட்டு நடிச்சவங்க தான் நீங்க. அந்த படத்துல இதெல்லாம் இருக்குதுன்னு இரட்டை வருத்தம் வசனம் இருந்துச்சு, ஆபாசம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சுல்ல. அப்புறம் யார் நடிச்சீங்க நீங்க அதுல? நீங்க தானேங்க மேடம் சொல்றீங்க இப்போ அதெல்லாம் அறிவுபூர்வமாக இல்லாதது. ஆனா வந்து அதெல்லாம் நீங்க வந்து சில பெரிய பட்ஜெட் படங்களுக்கு அவர்கள் இப்படி செய் அதுக்கு அடுத்து சொல்றாங்க அந்த மாதிரி படத்துலலாம் வந்து திரை விமர்சனம் சொல்றவங்க கண்டுக்கவே இல்லை, அதை பெருசா கண்டுக்காம விட்டாங்க. ஆனா பெரிய பட்ஜெட் படங்கள்ல கூட இப்படி இது இது நீங்க பண்ணிருக்க சின்ன பட்ஜெட் படமா ஏதோ முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்னு சொன்னீங்க. ஒரிஜினலா முப்பது கோடி கூட தேறி இருக்காது, ஆனா செலவாயிருக்காது. ஆனா நீங்க முந்நூறு கோடின்னு வெளியே சொன்னீங்க, சரியா? சொல்லிட்டு இது சின்ன பட்ஜெட், சின்ன பட்ஜெட்னா என்ன என்னது? ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபாயில எடுத்தா லோ பட்ஜெட் படம்னு சொன்னா லாஜிக் இருக்கு. முப்பது கோடிக்கு மேலே எடுத்தாலே பத்து கோடி அஞ்சு கோடிக்கு படத்தை எடுத்துட்டு லோ பட்ஜெட்னு சொன்னா அது எந்த கணக்குன்னு எனக்கு தெரியல, நமக்கு அது புரியலை இது. சரி சரி, அடுத்த விஷயம், கங்குவா படத்தில் உள்ள நேர்மறையானவற்றை சொல் சொல்லி இருக்கிறார்களா?
படத்துல உள்ள நல்லதை சொல்லியிருக்காங்களா? பல இடத்துல படத்துல தான் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்காதான் சொல்லியிருக்கேன். நான் கூட சொல்லியிருக்கேன், சூர்யா பிரமாதமா நடிச்சிருக்காரு. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் படத்தை சூர்யா தான் தூக்கி சுமக்கிறாரு. படத்தினுடைய நிறைய விமர்சகர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் இதெல்லாம் நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி மியூசிக் கூட நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த அந்த சவுண்டு தான் கை கை பிச்சில் ரொம்ப நூற்றி அஞ்சு டிசிபிளுக்கு போயிட்டு அது வந்து காதை கிழிக்கிற மாதிரி இருக்கு. பொது வெளியிலே தொண்ணூறு டிசிபிளுக்கு மேலே வரக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து விமர்சனம் இருக்கு. அது இருக்க வழியே நல்ல ப்ளஸ் பாயிண்டா எல்லாம் சொல்லத்தானே செய்றாங்க. நல்ல நல்லது நல்லதுன்னு தானே சொல்றாங்க. ஒருவர் படிக்க வேண்டுமா, கேட்க வேண்டுமா அல்லது நம்ப வேண்டுமா என இப்போது எனக்கு ஆச்சரியமாக கேட்க தோன்றுகிறது. இது எனக்கு புரியலை. உங்க படத்துல நீங்க வந்து சரியா ப அப்படின்னா படம் நல்லா இருக்குங்கிறத நீங்க ஒத்துறீங்க. முதல் அரை மணி நேரம் நல்லா இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க. அதையும் தாண்டி படத்தை எல்லாரும் பார்த்துருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. விமர்சன கருத்தை விமர்சனம் பண்ணக்கூடியவங்க எல்லாம் நீங்க வந்து எதிர்மறையாக விமர்சனம் பண்ணக்கூடாது, ஆஹா ஓஹோன்னு இதை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. கங்குவா படத்தின் முதல் நாளிலேயே இப்படியான அதிக எதிர்மறையானவற்றை சிலர் தேர்வு செய்வது வருத்தமாக உள்ளது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். படத்தை முதல் நாள் இல்லை, முதல் ஷோ ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஷோ பார்த்துட்டு வெளியே வந்து காரி துப்பிட்டு போயிட்டாங்க. படத்துல நல்லா இல்லைன்னு மட்டும் இல்லைங்க, முக்கியமான விஷயம் நீங்களும் யாரு தர்மபத்தினி ஜோதிகாவும் உங்களுடைய கணவர் சூர்யாவும் நீங்க பொது வெளியில என்னெல்லாம் வந்து தேவையில்லாத வெட்டி வேலை பார்த்தீங்களோ அது அவ்வளவு இப்ப அறுவடை பண்ணிருக்கீங்க. அதானே உண்மை. படத்துல கொஞ்சம் நல்லா இல்லாட்டாலும் அதிகமான போர்ஷன் நல்லா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை தான், சரி பரவாயில்ல. இருந்தாலும் படம் வந்து நல்லா பார்த்துருக்கணும் நீங்க, ஆனா பார்க்கலங்கிற மாதிரி வருத்தப்படுறீங்க. முதல் நாளிலேயே நீங்க எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் முதல் நாளிலே இல்லை, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து போச்சு. எந்த மாதிரி விமர்சனம் ஜோதிகா சொல்லியிருக்காங்க, அது நீங்க கோயிலுக்கு வந்து நீங்க கொண்டு காணிக்க போடுறதுக்கு பதிலாக நீங்க வந்து நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில் கட்டினதுக்கு பதிலாக ஆஸ்பத்திரி கட்டியிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேடம் பிறப்பால ஒரு முஸ்லீம், அவங்க இன்னைக்கு முஸ்லீம் முறைப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். ஆனாலும் அவங்க ஒரு மசூதிக்கு கொண்டு போய் நீங்க பணத்தை அநியாயமா கொடுக்கறத விட, இல்லை ஹஜ்ஜு புனித யாத்திரை எல்லாம் போறதுக்கு வந்து அரசாங்கம் பணத்தை கொடுக்கறத விட அதை கொண்டு போய் நீங்க வந்து ஏழைகளுக்கு மாணவர்களுக்கு நீங்க உதவி இருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுடைய மதம் சார்ந்து அவங்க சொன்னாங்கன்னு ஏத்துக்கலாம். சம்மந்தம் இல்லாம இந்து மதத்தை ஏன் பேசிட்டு நீங்க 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 தானே தயாரிச்சீங்க. டூ டி என்டர்டைன்மெண்ட் கம்பெனி யாருடையது? ஜோதிகா சூர்யா உங்களுடைய கம்பெனி தானே. அதுல இருந்து வந்த படம் என்னது? ஜெய் பீம். அதுல நீங்க என்னத்த விஷத்தை கைக்கு வச்சீங்க? ஒட்டுமொத்த வன்னியர்களையும் வன்னியர்களையும் வந்து சம்பந்தம் இல்லாம வில்லன் ஆக்குனீங்களா இல்லையா? காடு வெட்டி குரு அவர்களை கேவலப்படுத்துறதுக்காக வேண்டியே குரு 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 குருன்னு கூப்பிட்டு பின்னாடி கொண்டு போய் கும்பகலசத்தெல்லாம் வச்சிங்களா இல்லையா? வன்னியர் சமுதாயத்துக்குரிய அந்த வழிபாட்டு கும்பத்தெல்லாம் கொண்டு வச்சிங்கல்ல. வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்க வந்து இதெல்லாம் நீங்க வச்சு திட்டமிட்டு தானே வச்சீங்க. வச்சிங்களா இல்லையா? கடைசியில வந்து நிறைய சர்ச்சை வந்து வந்த பிறகும் நீங்க அந்த இதை அதை எப்படி எடுத்தீங்க? அந்த கலண்டரை மாத்திக்கிட்டு மகாலட்சுமியை கொண்டு போய் வச்சுட்டீங்க. அப்ப இந்துக்கள் மேல உங்களுக்கு அவ்வளவு வெறுப்பு. அந்த விஷத்தை கக்குனீங்கல்ல, அப்புறம் அறுவடை தானே பண்ணுவீங்க.
அன்னைக்கு நீங்க அதை வந்து தப்புன்னு சொல்லவே இல்லையே. உங்களுக்கு தெரியாமல் அது நடந்திருந்துன்னா நீங்க வந்து அந்த இடத்துல அதை தவறுங்க, எங்களுக்கு தெரியாம நடந்தது. அதுல வந்து அந்தோணி சாமிங்கிற வில்லன் கேரக்டருக்கு வந்து நாங்க வந்து அதை இந்து பேரை மாத்துனது தப்பு தான், இல்லைன்னா அதை வந்து குருமூர்த்தின்னு நாங்க வச்சது தப்பு தான், குருமூர்த்தின்னு வச்சுட்டு அதை சுருக்கி குரு குரு குருன்னு காடு வெட்டி குருவை நினைவூட்டினது தப்பு தான், அது நாங்க திட்டமிட்டு செய்தது இல்லை சொல்லியிருக்கலாமே. நீங்க ஏன் அதை சொல்லலை? நீங்க அதுக்கு பதிலாக என்ன செய்தீங்க? உங்கள் கணவர் சூர்யா தயார் நடிச்சிட்டு இருந்த படம் அந்த நேரத்துல ரிலீஸ் தலைப்பே வைக்காம இருந்த படத்துக்கு வந்து எதற்கும் துணிந்தவன்னு வச்சீங்கல்ல, துணிஞ்சிட்டீங்க, எதற்கும் துணிஞ்சிட்டீங்க. அது பிறகு உங்க கணவர் நடிச்ச ஏதாவது ஒரு படம் வெற்றி படம்னு சொல்லுங்க, எதற்கும் துணிந்தவன் அவுட்டு. சூரரை போற்றுன்னு சொன்னீங்க, எல்லாம் நெகட்டிவ் தலைப்பை வச்சு நீங்க வந்து கொண்டு வந்து பண்ணீங்க. தலைப்பை என்னன்னு வச்சுட்டு போங்க, படமாக ஆள் வரலையே. வன்னியர் இதுக்கு பிறகு படம் பார்ப்பாங்கன்னு எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க? வட தமிழகத்துல ஒரு பெரும்பான்மை சமுதாயம், இந்த தமிழகத்துல ஒரு பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம். அந்த சமுதாயத்துல உள்ளவங்களை நீங்க இழிவுபடுத்திட்டீங்க. அடுத்து தமிழகத்துல ஒட்டுமொத்தமா எடுத்துட்டீங்கனாலே எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் மொத்தத்துல. அந்த எந்த எண்பத்தஞ்சு சதவீத இந்துக்களை நீங்க கேவலப்படுத்திட்டீங்க, அவ்வளவு இழிவுபடுத்திட்டீங்க. அதுக்கு நீங்க அதாவது ஒரு இந்து கிறிஸ்தவ வில்லனை கொண்டு போய் இந்து வில்லனை மாத்துனது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரிஜினல் கதையை தானே படமா எடுத்தீங்க. அப்போ ஒரிஜினல்ல என்ன இருந்து அதை தானே எடுத்திருக்கணும். அதை நீங்க செய்யல மேடம். அதை நீங்க என்ன பண்ணி வச்சீங்க? திட்டமிட்டு தானே செய்தீங்க. செய்துக்கிட்டு நீங்க ஏதோ கிறிஸ்தவ மிஷனரி கும்பல்களுடைய பின்புலத்துல இருந்து அந்த படத்தை நீங்க தயாரிச்சிருக்கீங்க, ரைட்டு. அதை நீங்க ஒத்துக்கிட்டதே தப்பு தானே. தயாரிச்சதா உண்மை கதை உண்மையா உண்மையா நீங்க சொல்லிட்டு போயிருந்தீங்கன்னா தப்பு இல்லை. அது த இப்ப நீங்க செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். எல்லா விஷத்தை கக்கி வச்சுக்கிட்டு அப்பவே நீங்க என்ன தலைப்பு எதற்கும் துணிந்தவன்னு வச்சுங்க, படம் தேட்டருக்கே வரல. அதை தேட்டரில் விட்டுருந்தீங்கன்னு வச்சிருங்க, எதற்கும் துணிந்தவன் சொல்லிட்டு அன்னைக்கும் இதே நிலவரம் வந்திருக்கும். ஆனால் ஆன்லைன்ல கூட யாரும் பார்க்கறது தயாரா இல்லை. அதாவது ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல கூட அந்த படத்தை யாரும் பார்க்கல, அதுவும் ஊத்திக்கிட்டு போச்சுது. அடுத்து வந்து சூரரை போற்றுன்னு வந்தீங்க, அதுவும் உங்களுக்கு அதுலேயும் பித்தலாட்டம் தானே பண்ணீங்க. ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கதாநாயகனை கொண்டு போய் நீங்க வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தன்னு சொல்லிட்டு பிராமணர் அல்லாத ஒரு சமுதாயம் சொல்லிட்டு ஒரு தீக்கக்காரனி எப்படி நீங்க வந்து கட்டமைச்சீங்க? அவ்வளவும் கேவல புத்தி உங்களுக்கு. அவ்வளோத்தையும் பண்ணி விட்டு இப்ப படம் ஓடலைன்னா எப்படி ஓடும்? ரசிகர்களை கொஞ்சம் வன்னியர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் இந்துக்காரன் அப்படின்னு சொல்லி ரெண்டு தான் அதிகமான எண்ணிக்கையில இருக்கும். மொத்தத்துல எல்லாத்தையும் நீங்க இழந்துட்டீங்க. நான் உங்களை ரசிச்சிருக்கேன். தர்மபத்தினி ஜோதிகா நடிச்ச எல்லா படத்தையும் நான் ரசிச்சு பார்த்தவன். அதே மாதிரி சூர்யாவுடைய படம், அவங்க அப்பா ச சிவகுமார் அவர்களுடைய படங்களெல்லாம் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஆள், நம்ம பார்த்த ஆள். இப்படியெல்லாம் பார்த்தேன். அதே மாதிரி இவர் கார்த்தி படத்தை இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்க தான் செய்றேன், இல்லைன்னா நான் கிடையாது. ஒரு சினிமாக்காரன் மட்டும் இல்லை, ஒரு ரசிகனாக நான் வந்து கார்த்தி படத்தெல்லாம் ரொம்ப ரொம்பவே ரசிச்சு பார்த்துருக்கேன். நிறைய படங்கள் உதாரணம் இருக்கு அதுல. அப்போ இப்படியெல்லாம் நாங்க ப ரசிச்ச எங்களை எங்களை நீங்க வந்து எப்படி நீங்க எதிரியா மாத்துனது நீங்க தானே மாத்துனீங்க. நீங்க வந்து எங்க ம இதுல வந்து எங்க மதத்துக்குள்ள நுழைஞ்சி அதுல வந்து கொள்ளையடிக்கும் போது அதை வந்து இழிவுபடுத்தும் போது நம்மளுக்கு கோவம் வந்துச்சு. நீ அது அதுக்கு வரைக்கும் நாங்களும் வந்து நம்ப தானே செய்தோம். நீங்க அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்கீங்க, அது மூலமா நீங்க ஏழை ஏழைப்பாளைகளை உதவுறீங்க. நீங்க விஜய் டிவியில ரொம்ப நிகழ்ச்சியிலலாம் வந்து உங்க கணவரை பேச வைக்கும் போது நானும் ரொம்ப நம்பினேன். ஆனா அப்புறம் தான் தெரிந்து அது அகரம் ஃபவுண்டேஷன் இல்லை, அது வெறும் தகரம் ஃபவுண்டேஷன் அப்புறம் தான் புரிஞ்சுது.
நீங்க நிறைய டாக்டரை உருவாக்குனதா சொன்னீங்க, எத்தனை டாக்டரை உருவாக்குனீங்க சொல்லுங்க? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு, அதிக அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சது இல்ல, அதிகமான ஆயிரத்தி ஐநூறு மார்க்குக்கு மேல எடுத்த ஒரு ஏழை பிள்ளைய வந்து தேர்வு செய்து, அதுக்கு ஏற்கனவே காலேஜில் எம்பிபிஎஸ் இடம் கிடைச்சிரும், கவர்மெண்ட் எம்பிபிஎஸ் காலேஜில் இடம் கிடைச்சிரும். அந்த குழந்தைக்கு படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுனோம். அந்த படிப்பு வருஷத்துக்கு எவ்வளோ மேடம் வரும்? ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம், ஏன்னா ஹாஸ்டல்ல இருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. அது எஸ்சி எஸ்டின்னா இன்னும் நிறைய வசதிகளை அவங்க கொடுத்துருவாங்க. அப்ப அப்படிப்பட்ட பிள்ளைகளை எடுத்து வச்சுட்டு நாங்க பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவழிச்சுட்டு அந்த குழந்தைய நான் தான் எம்பிபிஎஸ் ஆக்கணும்னு சொல்லி ஸ்டிக்கரை விட்டுறது எந்த வகையில நியாயம்? கேவலமான ஒரு பிழைப்பாக தான் பண்ணியிருக்கீங்க. ஏன் இப்ப நீட்டில் பாஸ் ஆனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, பாஸ் ஆயிடுவாங்க மார்க்கு, அதாவது பாஸ், அதாவது அவங்களுக்கு நீட்டில் எடுத்து எக்ஸாம் நீட் என்ட்ரன்ஸில் மார்க் கம்மியாயிருக்கும், ஆனால் பாஸ் ஆயிருப்பாங்க. கம்மி ஆனதுனால பிரைவேட் காலேஜில் வேணா இடம் கிடைக்கும், ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைக்காது. பிரைவேட் காலேஜ் கோட்டால இருந்தால் கூட அவங்களால ஃபீஸ் கட்ட முடியாம துவங்கி துவங்கி போய் நிற்பாங்கல்ல, அந்த குழந்தைகளை பிடிச்சிட்டு போய் அந்த பிரைவேட் காலேஜ்லேயே நீங்க இடம் எடுத்துக்க, அதுக்குள்ள ஃபீஸை நாங்கள் கட்டுறோம், வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தானே நாங்கள் கட்டுறோம் அப்படி நீங்க படிக்க வச்சு ஒரு குழந்தைய சொல்லுங்க. நீங்க தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எதுக்கு நீங்க மும்பைக்கு ஓடி போனீங்க? மும்பைக்கு வந்து நீங்க தான் கூட்டிட்டு போனதை உங்க கணவர் சொல்றார். யாரு? சூர்யா சொல்றார், என் மனைவியுடைய விருப்பத்துக்கு தான் நாங்க வந்து அங்க போனோம், என் குழந்தைகளுடைய படிப்புக்காக தான். அப்போ தமிழே இல்லாத மும்பை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் பிள்ளைகளை சேர்த்துக்கிட்டு இங்க இருக்க எங்க தமிழன் அவ்வளோ பேருக்கு தலையிலும் முளை வச்சிங்களே. தர்மபத்தினி ஜோதிகா அவர்களே, இது சரியா? பிறகு நீங்க வந்து நீங்க எங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போயிட்டீங்க. இந்துக்காரங்கன்னா வேண்டாம், தமிழனா வேண்டாம், எவனும் வேண்டாம், இந்திக்காரன் வந்து நல்லவன், இந்திக்காரனுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, இந்திக்காரனா இந்துக்காரன் தானே, அங்கேயே பெரும்பாலும் இந்துக்காரன் தானே இருக்கான். படம் பார்க்கறதுக்கு யாரு மேடம் பார்க்குறாங்க? கிறிஸ்தவ மத ரீதியாகவே படம் பார்க்கறது தப்புன்னு சொல்லி வச்சுட்டாங்க. முஸ்லீம்களும் உங்க மதத்தை சார்ந்தவங்க, அவங்களும் படம் பார்க்கறது தப்புன்னு சொல்லிவிட்டாங்க. சொல்லி இல்லை ஓரங்கட்டி படம் பார்க்கறது தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நடிக்கிறது தப்புன்னு சொன்னா நீங்க நடிக்க வந்திருக்க மாட்டீங்க. படம் மியூசிக் போடுறது தப்புன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் டைரக்டர் ஆயிருக்க முடியாது. நடிக்க தப்புன்னு சொன்னா சல்மான் கான், ஷாருக் கான், எல்லா கானுமே வந்து படம் நடிக்க முடியாம போயிருக்கும். ஆனால் நடிக்கிறதுல விதி விலக்கு விட்டுருவாங்க, குண்டு வைக்கி விதி விலக்கு இருக்குல்ல, அதுவுமே விட்டுருவாங்க. ஆனா படம் பார்க்கறது மட்டும் தப்புன்னு சொல்லிடுவாங்க. அப்ப தேட்டருக்கு வந்து உங்களுக்கு வசூலுக்கு வந்து படம் டிக்கெட் எடுக்கிறது யாரு? இந்துக்காரன் தான். அந்த இந்துக்காரன் நீங்க பகைச்சு விட்டீங்க. தேசியவாதிகள் ஒருத்தனை கூட ஒருத்தன் கூட உங்க படத்தை உங்க அந்த படமே அது ஓவியமா இருந்தா கூட தேவையில்லை அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே உருவாக்கி விட்டீங்க. அதனால யாருமே வரல. நீங்க முதல் ஷோல பார்த்துக்கிட்டு தான் பார்த்ததுக்கு பிறகு சொன்னது மிச்ச மீதி ஆட்கள். பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்க படத்தை வந்து எல்லாருமே வந்து கொண்டாட வேண்டிய மக்கள் எல்லாருமே உங்களை க துரத்தி அடிக்கணும்னு முடிவு பண்ணனால நீங்க நீங்க இப்ப திண்டாடிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப மிகப்பெரிய கொண்டாட்டத்தை நடத்திருப்பீங்க, வெற்றி விழா கொண்டாட்டம் நடத்த வேண்டிய ஆட்கள் நீங்க. ஆனா நீ இப்ப இருக்கீங்க. இதோட இது முடியல. நீங்க இப்ப என்ன சொல்லிருக்கீங்க? கடைசியா என்ன சொல்லிருக்கீங்க? கங்குவா குழுவினரே பெருமையாக இருங்கள். அவங்களுக்கு நீங்க கஞ்சி ஊத்த போறீங்களா? ஒரு படத்துல வந்தாங்க, அதோட ஓடி போயிட்டீங்க, அவ்வளவுதானே. அதுக்கு பிறகு நீங்க அவங்கள பெருமையா எதிர்மறை கருத்துக்களை சொல்பவர்கள் ஏதோ சொல்கிறார்கள். அதாவது தப்புன்னு சொன்னா தப்புன்னு சொல்றவன் சொல்லிட்டு போறான், அவனை பத்தி நீ கவலைப்படாத. அவர்கள் சினிமாவின் முன்னேற்றத்திற்காக எதுவும் செய்யவில்லை.
யாரு இந்த மாதிரி சொல்றவங்க எல்லாம் எதுவும் செய்யலையா? ஆனா இவங்க அற்புதமான காட்சிகள், த்ரீ டி உருவாக்கம் என இப்படியாக கருத்தை உருவாக்க அவர்கள் முயற்சித்ததற்கு பாராட்டி இருக்க வேண்டாம் வேண்டும். இப்படியெல்லாம் நாங்க செய்திருக்கோம், சினிமாவுக்காகவே இவர் வந்து சூர்யா வந்து வாழ்ந்து இவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்திருக்காரு, ஆனா அதை மதிக்க தெரியாத முண்டங்களாக நீங்க எல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்டேன்னா, சினிமாவுக்காக சூர்யா வாழ்றாரு, சினிமாவுக்காக அவர் இந்த முயற்சியை பண்ணியிருக்காரு, எந்த புண்ணாக்கும் கிடையாது. சினிமாவுக்காக தான் ஜோதிகா நடிச்சாங்கன்னா அது எவ்வளவு கேவலமான விமர்சனம் அது. அந்த கருத்து அந்த கருத்தை எப்படி ஏத்துக்க முடியும்? வட இந்தியாவில் உங்களுக்கு வாய்ப்பு தரல, இந்தி சினிமா துறை உங்களை நிராகரித்து விட்டது. தமிழ் சினிமாவில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சது, தமிழர்கள் வாய்ப்பு தந்தோம், நீங்க ஒரு பெரிய நடிகையாக நீங்க வலம் வந்தீங்க, பெரிய பெரிய நடிகர்களுக்கெல்லாம் முன்னணி நடிகர்கள் ஹீரோக்கள் நீங்க ஜோடி போட்டி நடிச்சீங்க, நல்லா சம்பாதிச்சீங்க. அதுதான் உங்க உங்க கணவருக்கும். சூர்யாவுக்கு மட்டும் என்ன, அவர் என்ன பிறந்ததுல இருந்து தமிழ் பள்ளிக்கூடத்துல படிச்சாரா? கிடையாது. மேற்கத்திய, அதாவது இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்த ஆளு தான் உங்க கணவர். படிக்கிறது வரைக்கும் அவர் யாருன்னே தெரியாது, படிச்சு முடிச்சுட்டு வந்தாரு. அவருக்கு சினிமாவில வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பயன்படுத்திக்கிட்டாரு. சினிமாவால நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதானே உண்மை. சினிமாவுக்காக நாங்க வாழ்கிறோம், சினிமாவை நாங்க தூக்கி நிறுத்துறதுக்காக இந்த கதையெல்லாம் வேண்டாம். உருப்படியா மக்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும்னா சினிமாவில நல்ல கருத்து சொல்லுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. சொல்லனா சொல்லுங்க, நல்ல படம் எடுங்கன்னா எடுங்க. ஆனா அதை விட்டுக்கிட்டு சினிமாவை தூக்கி நிறுத்தி நட்டக்குத்திர நிப்பாட்டுக்கு வந்த நாங்க, ஆனா எங்களை நீங்க கண்டுக்கல அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம். சினிமாவை வச்சு சம்பாதிக்க வந்தீங்க. இப்ப கூட நீங்க கருப்பு பணத்தை வெள்ளைய மாத்துறதுக்காக வேண்டிதான் அந்த படத்தை நீங்க இன்னமும் பாருங்க, ஒரு நூத்தி நாற்பது நூத்தி இருபது கோடியை தாண்டியதுன்னு சொல்லி எங்க தாண்டிச்சு இது? எப்படி தாண்டியது சொல்லுங்க? இஷ்டத்துக்கு கதையை அளந்து விட்டுற வேண்டியதான். தேட்டர்ல எல்லா படத்தையும் தூக்கிட்டு இருக்கான். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நூத்தி இருபது கோடியை தாண்டி அப்படின்னா நானூறு கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு இப்போ வந்து நூ ஆயிரம் கோடி வசூலாச்சுன்னு கணக்கு காணிக்கணும், அப்படித்தானே? இந்த பக்கமா கொஞ்சம் ஒயிட்டை உங்ககிட்ட பிளாக்கை தருவாங்க, அதை வாங்கி இந்த பக்கமா ஒயிட்டா மாத்தி ரெண்டு ஆயிரம் கோடி வந்துச்சு ஐநூறு கோடி வந்துச்சுன்னு சொல்லி கணக்கு எழுதிட்டு கையில கொடுத்து அதில் உங்களுக்குள்ள கமிஷனை வாங்கிடுவீங்க, அதானே? இந்த மாதிரி பிழைப்பு வந்து நல்லது அல்ல. கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்க வந்து இவ்வளவு நாளும் என்ன எது, அதாவது திமுக தமிழகத்துல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்க கணவர் நீங்க எல்லாரும் பெரிய போராளியா இருந்தீங்க, எல்லா பிரச்சனைக்கும் பேசுனீங்க. தமிழ்நாட்டுல இப்ப மதுனால எவனுமே சாவலியா? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினால எத்தனை பேர் செத்தான்? அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் இந்த அங்க சல்மா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல அஞ்சு பிள்ளைகளை நாசம் பண்ணிவிட்டாங்க. ஆனா இதெல்லாம் உங்க கண்ணுக்கே படலையா? இல்ல என்ன கதை? இப்படியெல்லாம் ஒரு பிழைப்பு தேவை. வெளிப்படையா நீங்க சொல்லிடலாம், திமுக காரன் பிரச்சாரம் பண்ணுங்க, யாரும் கேட்க மாட்டாங்க, திமுகன்னு சொல்லி விட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஆனா நாங்க பொதுவானவனி காமிச்சிட்டு நீட்டுக்கு எதிராக என்னெல்லாமோ ஒண்ணுமோ அவ்வளோ அயக்கத்தனத்தையும் பேசுனீங்க, மத்திய அரசுக்கு எதிராக அவ்வளோத்தையும் பேசிட்டு தெரிஞ்சீங்க, எல்லாம் சேர்த்து திமுகவை ஆட்சியில கொண்டு உட்கார வச்சுட்டு பாம்பேல போய் உட்காந்துட்டீங்க. இங்க நடக்கிற எந்த அயோக்கியத்தனத்தையும் நீங்க கண்டுக்கல, தப்பையும் கண்டுக்கல. எதுக்கு பொது வெளியில நீங்க பேசணும்? நடிக்க வந்தோமா நடிச்சோமா போகணுமா இருங்க, இல்லையா அரசியலை அரசியலா அணுகுங்க, தப்ப தப்புன்னு சொல்லுங்க, எல்லா தப்பையும் சுட்டி காணிங்க, எல்லா நல்லதையும் பாராட்டுங்க, உங்க படத்தையும் ரசிப்பாங்க. நன்றி, வணக்கம்.